மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த நல்வணக்கம். தமிழ் சொல்லும் காவியம் என்ற நிகழ்ச்சியிலே தொடர்ந்து நாம் தமிழினுடைய பண்பாடுகளை பார்த்து வருகிறோம். தமிழனுடைய உயர்ந்த மாண்புகளையும் மரபுகளையும் பார்த்து வருகிறோம். அந்த வகையிலே கோவலனை சந்தித்த கோசிகன் திரும்ப புகார் நகரத்திற்கே சென்று விடுகிறான். அதற்கு பிறகு கோவலன் கவுந்தியையும் கண்ணகியையும் சந்திப்பதற்காக அவர்கள் இருக்கிற இடத்திற்கு வருகிறான். அங்கே வருகை தந்தபோது எதிரே பாணர்கள் வருகிறார்கள். வெற்றி தெய்வமாகிய போர்க்கோலம் பூண்டிருக்கிற கொற்றவையை பாடிக்கொண்டு அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பாணர்களினுடைய இசை மரபை கேட்ட கோவலன் மீண்டும் பழைய அந்த கலை வாழ்வை நினைத்து பார்க்கிறான், சிந்தித்து பார்க்கிறான். பாணர்கள் கையில் இருந்த யாழை வலிய சென்று வாங்கிக் கொள்கிறான். வாங்கி கொண்டு அவன் யாழை மீட்டுகிறான். அவன் மெலிந்து காணப்படுகிறான். ஆனால் அவனிடம் இருந்த கலை மெலியவில்லை. அவன் இளைத்து காணப்படுகிறான். ஆனால் அவனிடம் இருந்த கலை இளைத்து போய்விடவில்லை. எனவே கலை ஆர்வம் மேலோங்கியவனாக அவன் திகழ்கிறான். கோவலன் பாணர்களிடம் இருந்த யாழை வாங்கி மீட்டுகின்றான். தானே சென்று யாழை கேட்டு வாங்கிய கோவலன் ஒன்றிய மனத்தோடு அந்த யாழினை மீட்டுகின்றான். மீட்டி பாடுகின்றான். ஊரை மறந்து, உற்றத்தை மறந்து, சுற்றத்தை மறந்து, புகாரை மறந்து, எல்லாவற்றையும் துறந்து வந்திருந்தாலும் கூட, மறந்து வந்திருந்தாலும் கூட அவனுடைய அந்த கலை சிறப்பை மறந்து விடவில்லை. வாங்கிய யாழினை செங்கோட்டு யாழ் கலந்து அரும்பாலை பண்ணிலே பாடல் பாடி மீட்டுகின்றான். கோவலன் யாழ் மீட்டிய இடங்கள் இரண்டு இடங்களாக சொல்லப்படுகிறது சிலப்பதிகாரத்திலே. காவிரி கரையிலே மாதவியோடு யாழை மீட்டியவன் கோவலன். இங்கே வைகை கரையிலே பாணர்களிடம் வாங்கிய யாழை மீட்டுகின்றான். மதுரை பயணம் தொடக்கத்திற்கு உதவுவதாக அந்த காவிரி கரையிலே வாசித்த யாழ் அவனுக்கு திருப்புமுனையை ஏற்படுத்தியது. இங்கே வைகை கரையிலே வாசிக்கின்ற யாழானது இவனுக்கு மதுரை பயணத்தையே முடிவு கட்டி அவனுடைய வாழ்க்கையையே முற்றுப்புள்ளி வைத்ததாக நம்மால் உணர்கிறோம். மதுரை மதுரையை நெருங்கிய கோவலன் கண்ணகி அந்த பாணர்களிடம் யாழை மீட்டியதோடு மட்டுமல்லாமல் அந்த பாணர்களிடம் இன்னும் மதுரை செல்வதற்கு எவ்வளவு காவதூரம் இருக்கிறது என்று கோவலன் கேட்கிறான். அதற்கு பாணர்கள் மதுரை பக்கத்தில் தான் நாம் நின்று கொண்டிருக்கிறோம், மதுரை இன்னும் சற்று தூரத்தில் தான் இருக்கிறது, மதுரைக்கு அருகில் தான் நாம் இருக்கிறோம், மதுரையிலிருந்து வருகிற புறப்பட்டு வருகிற தென்றலே அதற்கு சாட்சி என்று பாணர்கள் சொல்லுகிறார்கள். பொதிகை மலையிலே புறப்பட்டு வருகிற தென்றல் வேறு, மதுரையிலிருந்து வருகிற தென்றல் வேறு என்று வேறுபடுத்தி காட்டுகிறார்கள் பாணர்கள். நீங்கள் மதுரை தென்றலை இப்பொழுதே நீங்கள் உணரலாம். அகில் சாந்தையும் கஸ்தூரி சாந்தையும் மனம் கமழக்கூடிய சேற்றிலே குளித்ததாக இந்த தென்றல் புறப்பட்டு வருகிறது. மதுரையிலிருந்து வருகிற தென்றல் கழுநீர், செண்பகப்பூ, குறுக்கத்தி என்று சொல்லுகிற மாதவிப்பூ, மல்லிகை, முல்லை என்று பல்வேறு விதமான பூக்களிலே முட்டி மோதி உரசி உராய்ந்து வரக்கூடிய தென்றலாக நீங்கள் உணர முடியும். அது மட்டுமல்ல, அந்த வருகிற தென்றலானது மதுரை மாநகரிலே அடுக்களையிலே தாளிக்கிறார்களே, அந்த தாளிக்கிற வாசனை பொருட்களினுடைய புகையை சுமந்து வருகிறது. அப்ப வணிகர்கள் அப்பம் செய்து விற்பனை செய்கிறார்களே, அப்படி அப்பம் செய்கிற பொழுது ஏற்படுகிற புகையை சுமந்து வருகிறது. மதுரையிலே ஆடவர்கள் பெண்டிர்கள் எல்லோரும் பயன்படுத்துகிற அகிர் புகையை சுமந்து வருகிறது. இன்னும் சொல்ல வேண்டுமா, பாண்டியனுடைய கோயிலிலே இருக்கக்கூடிய வாசனை மிக்க நறுமண புகைகளை எல்லாம் சுமந்து வருகிற அந்த வாசனையைத்தான் இப்பொழுது நீங்கள் நுகர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். எனவே மதுரை தென்றலை அனுபவித்துக் கொண்டிருக்கிற நீங்கள் விரைவாக மதுரையை நோக்கி நீங்கள் செல்லலாம். வழியிலே நீங்கள் தனியாக சென்றாலும் கூட அங்கே தடுப்பவர்கள், அங்கே பயணத்தை கெடுப்பவர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள் என்று சொல்லுகிற பொழுது இளங்கோவடிகள் பாணர்களின் வாயிலாக அந்த மதுரை தென்றலை பற்றி சிறப்பித்து பாடியிருக்கிறார். காழகில் சாந்தம், கமல் பூங் குங்குமம், நாவி குழம்பு, நலம் கொள் தேய்வை, மான்மத சாந்தம், மனம் கமழ் தெய்வம், தேமன் கொழும் சேர் ஆடி ஆங்கு தாது சேர் கழுநீர் செண்பக கோதையோடு மாதவி மல்லிகை மனைவளர் முல்லை போதுவிரி தொடையல் பூவனை பொருந்தி அட்டில் புகையும் அகல் அங்காடி முட்டா கூவியர் மோதக புகையும் மைந்தரும் மகளிரும் மாடத்து எடுத்த அந்தியும் புகையும் ஆகுதி புகையும் பல்வேறு பூம்புகை அலையி வெல்வோர் விலங்கு பூண் மார்பில் பாண்டியன் கோயிலின் அளந்துணர்வு அறியா ஆருயிர் பிணிக்கும் கலவை கூட்டம் காண்வரத் தோன்றி புலவர் சென்னா பொருந்திய நிவப்பின் பொதியில் தென்றல் போலாது ஈங்கு மதுரை தென்றல் வந்தது காணீர் என்று அந்த தென்றல் சுமந்து வருகிற பல்வேறு விதமான அந்த புகைகளையும் வாசனையையும் சுட்டி காட்டுவதாக இளங்கோவடிகளினுடைய சிந்தனை செறிந்த செழுமை மிக்க பாடலை நம்மால் தென்றல் காற்றோடு சேர்ந்து தீந்தமுள் அந்த உணர்வையும் பெறுவதற்கான வாய்ப்பை அடிகளார் நமக்கு தந்திருக்கிறார். அடிகளார் தருகிற அற்புத தமிழை நாம் தொடர்ந்து பருகி கொண்டிருக்கிறோம். மேலும் மேலும் இன்னும் சிலப்பதிகாரத்திலே பல்வேறு விதமான சுவை மிகுந்த பாடலை நாம் சந்திக்க இருக்கிறோம். அதுவரை உங்களிடம் விடைபெறுகிறேன். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம். பாகை கண்ணதாசன்.